ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பாலக்கீரை வச்சு தொக்கு தான் செய்ய போகிறோம். இது வந்து டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம எந்த நாளுமே ஏதாவது ஒரு குழம்பு செய்யணுமே அப்படின்னு இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் சிம்பிளாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணுச்சுன்னா இதை செஞ்சு பாருங்கள். இது சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் செஞ்சிடலாம். கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ அருமையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி பாலக்கீரையை அந்த மேலே இருக்க தண்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா கழுவி மண் இல்லாமல் கழுவிட்டு அதுக்கப்புறமா இதில் ஒரு மூணு கைப்பிடி அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. நான் இன்றைக்கி செஞ்சுருக்க அளவு வந்து மூணு கைப்பிடி அளவுக்கு கீரையில் செஞ்சுருக்கேன். அதோட மசாலா அளவு நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதே மாதிரி செய்யுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இது செய்கிறதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. நீங்கள் சின்ன சைஸ் தக்காளியாக இருந்ததுன்னா ரெண்டு தக்காளி இது கரெக்டாக இருக்குங்க. நீங்கள் அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு புளிப்பு சுவை அதிகமாக வந்துடும். அதனால் இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நார்மலாக வீட்டில் இருக்கிற டேபிள் ஸ்பூன் அதில் தாங்க நான் எடுத்திருக்கேன். இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. இப்போ இதுலேயே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எவ்வளோ நைஸாக அரைச்சாச்சு பாருங்கள். தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க நான். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இது செய்கிறதுக்காக ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் சூப்பராக இருக்கும். இது நல்லெண்ணெய் செஞ்சால் ரொம்ப அருமையாக இருக்கும். இது கூடவே ஒரு நாலஞ்சு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இது கூட வாசனைக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அஞ்சாறு வரமிளகாயை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம முழு மிளகா சேர்க்கும்போது அது நல்லா வறுபட்டு வரும்போது அந்த வாசமும் சூப்பராக இருக்குங்க. ஒரு ஏழு எட்டு பல் பூண்டை இந்த மாதிரி இடிச்சிட்டு கையில் நசுக்கி விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா மிளகா வந்து கருகிடக்கூடாது. இப்போ இது நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை சேர்த்துக்கலாம்.
இப்போ தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாதுங்க. வெறும் நீங்கள் அரைச்சி வச்சுருந்த மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா அடி பிடிச்சிரும். இதை நல்லா இந்த மாதிரி வதக்கி விடுங்க. மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே மேலே லைட்டாக பல பலன்னு எண்ணெய் பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி கீரை சேர்த்து செய்ய போகிறனால கீரைக்கு உப்பு அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நீங்கள் ஆரம்பத்துலேயே அதிகமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா கக்க ஆரம்பிச்சிரும். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருந்தோம்ல, அந்த கட் பண்ணி வச்சுருந்த கீரையை இதில் சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் இருக்கக்கூடாதுங்க. நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கீரை நம்ம மசாலாவோட நல்லா பெரட்டி விடணும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைனா அடி பிடிச்சிடும். இப்போ கீரையில் எல்லா மசாலாவும் பரவுனதுக்கப்புறம் இதை நல்லா மூடி போட்டு வேக விடணும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, உங்களுக்கு கீரையிலேருந்தே தண்ணி விட்டு வரும். பாருங்கள், கீரை நிறையா இருந்த மாதிரி இருந்ததில்லை, நம்ம வதங்க வதங்க அது கொஞ்சமாக ஆகிடுங்க. பாருங்கள், எல்லா மசாலாவும் நல்லா பெரட்டி விட்டாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு மூடி போட்டு வேக விடலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, அடி பிடிச்சிடும். ஏன்னா நமக்கு மூடி போட்டு வேக வைக்கும்போது கீரை நல்லா வெந்து வரும். பாருங்கள், அப்பப்போ நடுவில் இந்த மாதிரி கிளறி விடுங்க. நடுவில் நடுவில் இந்த மாதிரி கிளறி விடும்போது உங்களுக்கு கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் வரும். இப்போ பாருங்கள், கீரையில் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, ஆனால் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வந்திருக்கு பாருங்கள். கீரையும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு திருப்பி ஒரு மூடி போட்டு திருப்பி வேக விடுங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே கீரை நல்லா வெந்துருச்சுன்னு தெரியும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நல்லா வேக விடுங்க. இப்போ இதை ஒரு மூடி போட்டு திருப்பி நம்ம வேக வைக்கலாம்.
பாருங்கள், சூப்பராக அருமையாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா கீரையும் நல்லா வெந்து வந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும்போதே தொக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நீங்கள் இறக்கும்போது கூட இது மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு இறக்கிக்கோங்க. அதோட வாசனையும் சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாப்பாட்டோட சாப்பிடும்போது கூட அது இந்த சூடு சாதத்துக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இது பாருங்கள், சுடு சாதத்தோட நான் அந்த மேலே இருக்க அந்த பூண்டு வரமிளகாயோட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது பார்க்கவே எவ்வளோ அருமையாக இருக்குல்ல. நல்லா சுட சுட சாதத்தோட மேலே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய்யோ இல்லை நெய்யோ விட்டு சாப்பிடுங்க, அருமையாக இருக்குங்க. இப்போ இது வந்து நல்லா சூடான சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் இட்லி தோசை கூட சைடிஷ்ஷாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு வேறு லெவலில் இருக்குங்க இது. இது வந்து நீங்கள் ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இதை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.